கலைஞர் பிறந்த நாளை முன்னிட்டு கலைஞரின் சாதனையை கொண்டு கலைஞர் ஓவியம் விவசாய பம்பு செட்டுகளுக்கு இலவச மின்சாரம் தந்த கலைஞர் படத்தை மோட்டாராலேயே வரைந்த ஓவிய ஆசிரியர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் பகுதி நேர ஓவிய ஆசிரியராக பணிபுரியும் மணலூர்பேட்டையை சேர்ந்த சு செல்வம் அவர்கள் கலைஞர் பிறந்தநாளை முன்னிட்டு வாழ்த்து தெரிவிக்கும் விதமாக விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் தந்த கலைஞரின் சாதனையை குறிக்கும் விதமாக மோட்டாராலேயே கலைஞர் படத்தை வரைந்தார். விவசாயிகளின் நலன் கருதி இந்தியாவிலேயே முதன் முறையாக பம்பு செட்டு வைத்திருக்கும் அனைத்து விவசாயிகளுக்கும் இலவச மின்சாரம் வழங்கும் திட்டத்தை உருவாக்கி தந்தவர்தான் கலைஞர். இது விவசாயிகளுக்கு பேருதவியாக இருந்தது. கலைஞரின் பிறந்த நாளை முன்னிட்டு வாழ்த்து தெரிவிக்கும் விதமாகவும் கலைஞரின் சாதனையான விவசாயத்திற்கு இலவச மின்சார திட்டத்தை நினைவு கூறும் விதமாகவும் பம்பு செட்டு வைத்திருக்கும் அனைத்து விவசாயிகளுக்கும் இலவச மின்சாரம் தந்தவர் கலைஞர் என்பதை குறிக்கும் விதமாக மோட்டாரில் மார்க்கர் ஸ்கெட்ச் வைத்து மோட்டாரை தூக்கி கொண்டு மோட்டாராலேயே முன்னாள் முதல்வர் கலைஞர் படத்தை ஐந்து நிமிடங்களில் பகுதி நேர ஓவிய ஆசிரியர் செல்வம் வரைந்தார். இந்த ஓவியத்தை பார்த்து ஏராளமானோர் ஓவிய ஆசிரியர் செல்வத்தை பாராட்டி வருகிறார்கள். தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் we Murthi யுடன் செய்தி வாசிப்பாளர் வித்யா.